ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபாவுடைய ஒரு கூட்டத்தை, அந்த கூட்டத்திற்கு ஒரு தளபதியை நியமித்து ஒரு படைப்பிரிவாக அனுப்பி வைத்தார்கள், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக போர் செய்வதற்கு. அப்போ சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுடைய தளபதி இவர், இவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த படை போனது. அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் சில செய்த காரியங்கள் காரணமா அந்த தளபதிக்கு கோபம் வந்து விட்டது. அவர் என்ன சொன்னார்? தளபதியாக அமீராக இருக்கக்கூடிய எனக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் உங்களுக்கெல்லாம் சொன்னார்கள் தானே? அவர்கள் எல்லாம் ஆமாம் என்று சொன்னார்கள். நான் உங்களுக்கு சொல்வதை இப்போது செய்யுங்கள். போய் விறகு குச்சிகளை எல்லாம் விறகுகளை எல்லாவற்றையும் பொறுக்கி விட்டு வாருங்கள். உடனே அவர்கள் எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து எல்லாம் முன்னாடி போட்டார்கள். இதை கொளுத்துங்கள் என்று சொன்னார்கள். அவர் சொன்ன உடனே இவர்கள் கொளுத்தினார்கள். உடனே திபு திபு என்று அந்த விறகுகள்லாம் எரிய ஆரம்பித்தது. உடனே அடுத்து சொன்னார், நீங்கள் எல்லாம் இந்த நெருப்பிலை குதியுங்கள் என்று சொன்னார்கள். உடனே சஹாபா ரலியல்லாஹு அன்ஹு குழம்பி விட்டார்கள். அவர்களில் ரெண்டு சாரார். ஒரு சாரார் ரசூலுல்லாஹ் தலைவர், நம்முடைய தலைவர் என்று அவர் கட்டுப்பட வேண்டும் சொல்லி அனுப்பிட்டாங்க. சொல்லி அனுப்பிட்டாங்கன்னா அவர் என்ன சொன்னாலும் கட்டுப்படணும், அதுக்கு மேல பேசக்கூடாது. நம்ம இவர் நெருப்புல குதிக்க சொல்றார், நெருப்புல குதிச்சிடலாம் என்று ஒரு சாரார். இன்னொரு சாரார் சொன்னார்கள், என்ன தெரியுமா, நாம் ரசூலுல்லாவை ஈமான் கொண்டு வந்ததே இந்த நெருப்புலேருந்து தப்பிக்கணும் தான். எந்த நெருப்பு? நரகத்தின் நெருப்பு. நரகத்தின் நெருப்பை விட்டு தப்பிக்கத்தான் ரசூலுல்லாவை நாம் ஈமான் கொண்டோம். நெருப்புக்கு பயந்துதான்ப்பா நாம் ஈமானே கொண்டோம். இந்த மனிதன் நெருப்புல குதி என்று சொல்றாரே, இங்க முரண்படுது, நான் எப்படி குதிப்பேன்? ஆக ரெண்டு சாராராக அவர்கள் வாக்குவாதம் செய்தார்கள். இல்ல இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா கட்டுப்படணும், ஆகவே குதிச்சோம். இன்னொரு சாரார் இல்ல இல்ல, இந்த குதிக்கிறேன் தயாரானவங்கள இவங்க தடுத்தாங்க, கூடாது, இது தப்பு. அவர் வந்து கோபத்துல சொல்றார், வேண்டாம், தப்பு, குதிக்கூடாது. இது நடந்து கொண்டிருக்கும் போது அவருடைய கோபம் குறைந்து விட்டது. அவர் பழைய நிலைக்கு மாறிவிட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பிறகு ரசூலுல்லாவிடம் வந்த பிறகு இந்த விஷயத்தை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் குதிக்க தயாராக இருந்தார்களோ அவர்களுக்கு நீங்கள் மட்டும் குதித்திருந்தால் அந்த நெருப்பிலிருந்து தப்பித்திருக்க மாட்டீர்கள். எந்த நெருப்பு? நரக நெருப்பிலிருந்து தப்பியிருக்க மாட்டீர்கள். ஏன்? இதன் காரணமாக நீங்கள் அங்கே நெருப்புக்கு போயிருப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், படைப்புகளுக்கு கீழ்ப்படிவது என்பது அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அல்ல. இப்படி நீங்கள் செய்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்திருப்பீர்கள். அவர் இந்த மாதிரி விஷயத்தில் அவர் கட்டளையிட்டாலும் அதிலே நீங்கள் கீழ்ப்படியக்கூடாது, அந்த விஷயத்தில் நீங்கள் விலகி இருக்க வேண்டும்.
ஆகவேதான் பாவமான விஷயத்தை ஒரு ஆட்சி தலைவர், அவர் எவரா இருந்தாலும் சரி, ஒரு மன்னரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, பாவத்தை நமக்கு கட்டளையிட்டால் அந்த பாவத்தின் விஷயத்தில் நாம் அவரை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். இது பாவம், இது ஹராம், இதில் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், இதை நாங்கள் செய்ய மாட்டோம். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு கட்டுப்படுவோம், நீங்க எங்களுடைய ஆட்சி தலைவர். அல்லாஹ்வுடைய நபி எங்களுக்கு இஸ்மஉ, நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், வஅதீஉ, அவருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆகவே நாங்கள் கட்டுப்படுவோம். ஆனால் பாவத்தை செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு மாறு செய்து நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். இது அடிப்படை, நம்முடைய அடிப்படை. ஆகவேதான் ஆட்சியாளருக்கு கீழ்ப்படிவது என்பது நிபந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கிறது நம்முடைய மார்க்கத்தில். எந்த ஆட்சியாளராக இருக்கலாம், ஆட்சியாளர் என்றால் கட்டுப்பட வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் மார்க்கத்திற்கு முரணான முறையில் பாவத்தை செய்து அவர் சொன்னார் என்பதற்காக பாவத்தை செய்யக்கூடாது, அது கூடாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் குதித்திருந்தால் இந்த நெருப்பில் இல்லை, அந்த நெருப்புக்கே போயிருப்பீர்கள், ஏனென்றால் இது பாவம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். நெருப்பு விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு தூரம் தன்னுடைய உம்மத்தின் மீது கவனம் செலுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் தன்னுடைய உம்மத்தில் யாரும் நெருப்புக்கு போய்விடக் கூடாது என்று பயந்தார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் யாருக்கு உதாரணம் என்றால், ஒரு மனிதன் இன்னொருவருடைய இடுப்பை பிடித்து இழுக்கிறான். ஏனென்றால் அந்த மனிதன் நெருப்பிலே போய் விழுவதற்கு எம்புகிறான், நெருப்பிலே போய் விழுவதற்கு நினைக்கிறான், அவனை பிடித்து இடுப்பை பிடித்து இன்னொரு இழுக்கிறான், ஏ போகாதே, அது நெருப்பு நெருப்பு. அந்த மனிதனுக்கு உதாரணம் தான் நான் என்று சொன்னார்கள். அதாவது பாவத்தை செய்து அதன் காரணமாக நெருப்பு, நரக நெருப்புக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உம்மத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய இடுப்பையும் பிடித்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை விடமாட்டேன், நெருப்புக்கு போய்விடக்கூடாது, நீ நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்று துடிக்கிறவர் தான் ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலங்களின் அனைத்திற்கும் ரஹ்மத்தாக கருணையாக அனுப்பப்பட்ட நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நபி நெருப்பின் விஷயத்தை தன்னுடைய உம்மத்து ஒரு காலம் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆகக்கூடாது என்று நினைத்த நபி நெருப்பிலே விளையாடுவதற்கு, நெருப்பை கொண்டு விளையாடுவதற்கு அனுமதித்திருப்பார்களா? இல்லை.